அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சட்டத்தரணி நுஸ்ரா நஜ்முதீன். மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நான் உங்களோட டிஸ்கஸ் பண்ண போகிற விஷயம் ஒரு சின்ன முக்கியமான ஒரு விஷயம் உண்டு. என்னன்னு கேட்டால், நாளைக்கு பரீட்சைக்கு தயாராக உள்ள மாணவிகளுக்கான ஒரு சிறிய அறிவுரையை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு வழங்க போறேன். நிறைய பெற்றோர் பேசுகிற நேரம் சொல்றாங்க, பாருங்களே சரியான டென்ஷன் இருக்கி, சரியான ஸ்ட்ரெஸ் இருக்கி, இந்த பிள்ளைகள் வந்து படிக்கிறதும் இல்லை ஒன்றும் இல்லை, இந்த விளையாடுது, கேம்ஸ் விளையாடுது, பசில் செய்து, அடுத்தது பெயிண்ட் பண்ணுது, ஹேண்ட் ஒர்க், இந்த நேரத்துலயே இதெல்லாம் செய்யறது, புக் எடுத்து படிக்கிறாங்க இல்லை, ரிவைஸ் பண்றாங்க இல்லை, அவங்களுக்கு ஒரு டென்ஷனுமே இல்லை, அப்படி இப்படின்னு நிறைய கதைகளை சொல்றாங்க. அது பெற்றோருக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, ரிலாக்ஸ் பண்ணிட்டு முடுங்க. என்னன்னு கேட்டா, நான் கிரேட் நைன் டென் லெவன் மூன்று வருஷமும் அந்த புள்ளையோட முழு நோக்கமும் அந்த O level exam. O level எக்ஸாமுக்கு ரெடி ஆகணும் ரெடி ஆகணும்னு அந்த புள்ளைய ப்ரெஸ் பண்ணி பண்ணி வீட்லேயும் சரி ஸ்கூல்லேயும் சரி பேப்பர்ஸ் அது இதுன்னு செஞ்சு அந்த புள்ளைய நாங்கள் நாங்கள் மோல்டு பண்ணி எடுத்திருக்கிறோம். ஆகவே அந்த புள்ள அந்த கடைசி நேரம் படிச்சு தான் பாஸ் ஆகணும் என்று இல்லை. ஆகவே அந்த புள்ளைய ஃப்ரீயா விடுங்க, அந்த புள்ள ரிலாக்ஸ் ஆகட்டும். அந்த புள்ள ரிலாக்ஸ் ஆகி நாளைக்கு நல்லா சக்சஸ்ஃபுல்லா எக்ஸாம் செய்யறதுக்கு அது ஒரு உதவியா இருக்கும். ஆகவே பேரண்ட்ஸ் நீங்க வந்து டென்ஷனாகி கவலைப்பட்டு கஷ்டப்பட வேணாம். ஏன்னு கேட்டா அல்லாட நாட்டம் எப்படி இருக்குதோ அது நடக்கும். நீங்க செய்ய வேண்டியது ப்ரே பண்ணுங்க, துவா செய்யுங்க. பிள்ளைகள் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம எக்ஸாம் நல்லா செய்யணும் என்று சொல்லி அல்லா கிட்ட துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் நல்லபடியா நடக்கும். இப்ப இது பெற்றோருக்கான அட்வைஸ். பிள்ளைகளுக்கான அட்வைஸ் என்ன என்ன நான் பெருசா எக்ஸாம் எப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க, எந்த கொஸ்டின் ஃபர்ஸ்ட்டுக்கு செலக்ட் பண்ணணும் அந்த அட்வைஸ் எல்லாம் சொல்ல வரல. அதெல்லாம் போதுமான அளவுல உங்களுக்கு உங்களோட டீச்சர்ஸ் மார் லெக்சர்ஸ் மாரால உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். நான் சொல்ல போற மூணே மூணு விஷயம்தான், அதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல பாருங்க, உங்களுக்கு ஒரு அட்மிஷன் கார்டு தந்திருப்பாங்க. அந்த அட்மிஷன் கார்டுல பினுக்கு வந்து அட்டஸ்டேஷன் இருக்கும். அதாவது உங்களோட சிக்னேச்சரை வெரிஃபை பண்றதுக்கான அட்டஸ்டேஷன். கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைகள்னு சொன்னா அதை வந்து ஸ்கூல் பிரின்சிபலே அட்டஸ்ட் பண்ணி இருப்பாங்க. அடுத்தது பிரைவேட் கேண்டிடேட்ஸ் என்று சொன்னா உங்களுக்கு கிட்ட இருக்கிற ஜேபி இல்லாட்டி லாயர் இல்லாட்டி கிராம சேவகர் இல்லாட்டி அரசாங்க உத்தியோகத்துல வேலை செய்யற யார்கிட்ட சரி நீங்க வந்து அதை அட்ரஸ் பண்ணிக்கோங்க. அதை அட்ரஸ் பண்ணாம போகாதீங்க, அன்னைக்கு போயிட்டு டென்ஷன் ஆக வேணாம், அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது உங்களோட ஐடென்டிட்டியை ப்ரூஃப் பண்ற மாதிரி ஐடென்டி கார்டு இல்லாட்டி பாஸ்போர்ட் எது சரி எடுத்துட்டு போங்க. இது ரெண்டும். அடுத்து உங்களுக்கு தேவையான ஸ்டேஷனரிஸ் எடுத்துட்டு போங்க. மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த பரீட்சை எழுதுற முஸ்லிம் மாணவிகளுக்கான ஒரு முக்கியமான அறிவுரை என்னன்னு கேட்டா, கடந்த சில காலங்கள்ல நடைபெற்ற நிகழ்வுகளை அடிப்படையா வச்சுதான் நான் இதை பேசுறேன். நாங்க வந்து இப்படி உடுத்திருக்கிற இந்த ஆடையை பயன்படுத்தி நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சில சில ஆட்கள் எக்ஸாமை வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க. இப்படியான சில சந்தர்ப்பத்தில், அதாவது இப்படி நாங்க ஃபுல்லா மூடி இருக்கிற நேரம் காதுல வந்து ப்ளூடூத் வைக்கிறே, அந்த அதாவது வெளியில இருந்து எங்களுக்கு அக்சஸ் ஆகுற மாதிரி ஏதாவது வச்சு கொள்றதுக்கான நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்ப இதால எக்ஸாம் மேற்பார்வையாளர்களுக்கு ஒரு சந்தேகம் ஒன்று ஏற்படுது. எல்லா முஸ்லிம் மாணவிகளும் இப்படித்தான் செய்யறாங்களோ என்ற ஒரு சந்தேகம் ஒன்று ஏற்படுறதுக்கு நியாயமான வாய்ப்பு இருக்குது. அதை நாங்க தவறும் செய்யல. ஏனென்று கேட்டா கடந்த காலங்கள்ல இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்து பரீட்சை நிலையங்கள்ல சில அதாவது உண அதாவது ஒரு தன் அதாவது ஒரு நிலைமை பதட்டமான நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்குது. ஆகவே நாங்க யாருக்கும் எந்த விதத்திலையும் சந்தேகத்தை உண்டு பண்ற மாதிரியோ எதுவும் செய்ய வேண்டிய தேவையில்லை. நான் செய்யறேன், உங்களோட எக்ஸாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல பாருங்க, அதுல சில நேரம் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணப்பட்டிருக்கும் உங்களோட காதுகள் வந்து வெளியில தெரியுற மாதிரி இருக்கணும் என்றது. அப்ப நீங்க எது உடுத்துட்டு போனாலும் ஃபர்தாவோ ஹிஜாபோ ஷாலோ எது உடுத்துட்டு போனாலும் நீங்க உங்களோட ஹெட்டை கவர் பண்ணி காது ரெண்டு வெளியில தெரியுற மாதிரி எங்களோட சைடால எந்த விதமான மிஸ்டேக்கும் நடக்கல என்றத அவங்களுக்கு அவங்களோட நம்பிக்கைக்கு எடுக்கிற மாதிரி இருங்க. அங்கனிக்கு போயிட்டு ஏதாவது ஒன்றுக்கு வாய் அடிச்சிட்டு ஏதாவது ஒன்றுக்கு தர்க்கம் பண்ணிட்டு உங்களோட மூடையும் ஸ்பாயில் பண்ணிட்டு எக்ஸாம் ஹாலில் இருக்கிற ஆட்களை மூடையும் ஸ்பாயில் பண்ணி நடந்து கொள்ள வான. ஏன்னு கேட்டா நாங்க போறது எங்களோட ஃபியூச்சருக்கு, எங்களோட அதாவது நாங்க எக்ஸாம் ஒன்று செஞ்சு நாங்க பாஸ் ஆகி நாங்க எக்ஸாம் நல்ல சக்சஸ்ஃபுல்லா வாரத்துக்கு தான் நாங்க போறோம். அங்கனைக்கு போயிட்டு நாங்க ஒரு பேசு பொருளா ஆகக்கூடாது. சில நேரம் இப்படியான முந்தைய காலகட்டத்தை நாங்க பார்த்தோம். இப்போ last time Sri Lanka law college entrance எக்ஸாம்ல இதே இஷ்யூ வந்துச்சு. அதாவது பரீட்சை நிலையத்துல வந்து எல்லாருக்கும் காது காட்ட சொல்லி என்கிட்ட அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லேயே போட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப காது காட்ட அன்னைக்கு ரெண்டு மூணு பேர் வாய் அடிச்சாங்க, ஆர்கியூ பண்ணினாங்கன்னு சொல்லி அன்னைக்கு ஒரு பெரிய தத் கலபலை உண்டாவி பிள்ளைல இன்கொயரி கூப்பிட்டு சில ஆக்கள ரிசல்ட்ஸ் பெண்டிங் ஆகி அவர் நிறைய விஷயம் எல்லாம் நடந்திருக்கு பழைய காலத்துல. அந்த நிலைக்கு நாங்க எங்களை ஆளாக்கி கொள்ளக்கூடாது. ஆகவே சகோதரிகளே, பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகள், உங்களுக்கு நான் சொல்ற அட்வைஸ், நாங்க எதுலயும் நாங்க சரியா தான் செய்யறோம், நாங்க எந்த தப்பும் செய்யல, நாங்க யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை அப்படி தப்பு செய்யாட்டி. அதனால நீங்க எல்லாம் கவர் பண்ணினாலும் ஹெட்டை கவர் பண்ணினாலும் உங்களோட காது ரெண்டையும் வெளியே காட்டக்கூடிய மாதிரி வச்சுக்கோங்க. எக்ஸாம் ஹாலில் போயிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை வழிவகுக்காங்க. ஆனா அது மட்டும்தான், உங்களோட காதை மட்டும்தான் நான் காட்ட சொல்றேன். தவிர தலையை திறந்து போடுங்க, ஸ்கார்ஃப் போடாம இருங்க, அப்படி எதுவும் சொல்லலை. அதெல்லாம் உங்களோட ரைட், ரைட். இந்த காது விஷயத்தால ஏதாவது பிரச்சனை ஆவிச்சேண்டா, டிஸ்கிரிமினேஷன் என்றோ பாகுபாடு என்றோ அப்படியெல்லாம் நாங்க பேச வேண்டி வரும், ரைட். அந்த நிலைமைக்கு நாங்க வைக்க கூடாது. ஏனென்று கேட்டா சாதாரணமா ஒரு சந்தேகம் ஒன்று வந்துச்சுன்னு சொன்னா அந்த சந்தேகத்தை கிளியர் பண்ண வேண்டியது எங்களோட கடமை.
சரியா? அந்த சந்தேகத்தை வளர்த்து கொண்டு போகாம கிளியர் பண்ண வேண்டியது கடமை. நான் சொல்றது என்னன்னு கேட்டா, சுமூகமா எங்களோட எக்ஸாம்ஸ் செஞ்சுட்டு வரணும் என்றதுக்காக வேண்டி இருக்கிற சட்ட நிலைமையோட தான் நான் சொல்றேன். ஆகவே மிச்சம் ஆகியூ எல்லாம் பண்ண போவான எப்படி நீங்க ரிலாக்ஸா எக்ஸாம் செய்ய போறீங்களோ அதே மாதிரி ரிலாக்ஸா எக்ஸாம் செஞ்சுட்டு வாங்க. Right? ஆஹ் அது மட்டும் இல்லாம இந்த ஓ லெவல் எக்ஸாம் சிட் பண்ற ஆஹ் மாணவ மாணவிகள் எல்லோருக்கும் ஆஹ் என் சார்பாக ஆஹ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன். டென்ஷன் இல்லாம நல்லா ப்ரே பண்ணிட்டு தொழுந்துட்டு காலையில துவா எல்லாம் கேட்டுட்டு நீங்க போயிட்டு இவ்வளவு நாள் படிச்சதை வந்து நீங்க ஆஹ் சந்தோஷமா அப்ளை பண்ணி எழுதிட்டு வாங்க என்றதை கேட்டுக்கொண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கொண்டு சக்சஸ்ஃபுல்லா எக்ஸாம் செய்யறதுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கொண்டு மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.